அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம் பற்றிய ஒரு பதிவு தாங்க. நம்ம இன்னைக்கு kitchen compost பத்தி பார்க்க போறோம். அந்த kitchen கம்போஸ்ட்ல ஏற்படக்கூடிய துர்நாற்றங்களை, அந்த பேட் ஸ்மெல்ல நம்ம எப்படி அவாய்ட் பண்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. மாடித்தோட்டம் பண்ற எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம், அதாவது உரங்கள் செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது இயற்கையான உரங்களா கொடுக்கணும், முடிந்த அளவுக்கு கெமிக்கல் உரங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளுடைய காய்கறி பழ செடிகளுக்கு நம்ம என்ன பண்றோம், கீரை செடிகள் வளர்க்குறோம். இது எல்லாத்துக்குமே நம்ம இயற்கை உரம் கொடுக்குறோம். அந்த இயற்கை உரத்தை நம்மளுடைய சமையலறை கழிவுகள்ல இருந்தே நம்ம என்ன பண்றோம், எளிமையா தயாரிக்கிறோம். அதுக்கு பேர் தான் கம்போஸ்டிங். இந்த கம்போஸ்டிங்ல நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு bad smell வர்றது தான். bad smell வரும், அதற்கு அடுத்தது தான் புழுக்கள் வர ஆரம்பிக்கும். இந்த bad smell வர்றதுனாலேயே நிறைய பேர் என்ன பண்றீங்க, கம்போஸ்டிங் வீட்டில் பண்றதே கிடையாது. இந்த கம்போஸ்டிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்களுடைய kitchen ல கிடைக்கிற அன்றாட வேஸ்ட்டுகளை நீங்க எடுத்து உங்களுடைய பால்கனிலேயோ உங்க kitchen ல ஒரு இடத்துலயோ நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை வந்து ஒரு துணியோ அல்லது ஒரு சாக்கு விரிச்சு அதுல போட போட்டு வச்சிருங்க. அது வந்து ரொம்ப உங்களுடைய கிரீன் waste, அதாவது ஒரு kitchen composting பண்றோம்னா நம்ம ரெண்டு வகையான waste எடுத்துக்கிறோம். கிரீன் பச்சை கழிவுகள், பழுப்பு கழிவுகள் அப்படின்னு ரெண்டு ரெண்டு வகையான கழிவுகள் எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம kitchen க்கு உள்ள இருந்து கிடைக்கிற எல்லாமே கிரீன் waste தான். அந்த கிரீன் வேஸ்ட்டை அப்படியே நீங்க போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுக்கு வந்து மக்க மக்கிற தன்மை கம்மியாகும். அதே மாதிரி bad smell வர ஆரம்பிக்கும். அப்ப நீங்க அந்த கிரீன் waste எல்லாம் உங்க பால்கனில என்ன பண்ணுங்க, ஒரு மூணு நாள் நாலு நாள் சேர்த்து தானே நீங்க வந்து கம்போஸ்டிங் பின்ல போட போறீங்க. அப்ப அதை உங்க பால்கனில ஒரு சாக்கு ஒண்ணு விரிச்சு அதுல போட்டு வச்சிருங்க. அது ஒண்ணுமே ஆகாது. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க எடுத்து அதை கம்போஸ்டிங் பின்ல போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து bad smell வராது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஹோல்ஸ் போடணுங்க. நம்ம தொட்டியில வந்து நிறைய ஹோல்ஸ் போடணும். தொட்டிக்கு அடியிலையும் ஹோல்ஸ் போடணும், தொட்டியை சுத்தியும் போடணும். காற்றோட்டமா இருக்கணும் தொட்டி. அப்பதான் அதுல இருக்கிற தண்ணி எல்லாமே என்ன ஆகும், மீதமாச்சு அப்படின்னா நம்ம தொட்டிக்கு அடியில நம்ம ஓட்டை போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் என்ன ஆயிரும், வெளியில வந்துரும். அப்படி வெளியில வரும் பொழுது நம்மளுடைய compost வந்து என்ன ஆகாது, துர்நாற்றம் அடிக்காது. அந்த பேட் ஸ்மெல்ல அவாய்ட் பண்ணலாம். கண்டிப்பா நம்மளுடைய தொட்டில நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது முக்கியமானது தண்ணீருங்க. நம்ம தண்ணி எப்படி ஊத்துறோம் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க எப்பவுமே நம்ம கம்போஸ்டிங் பண்றோம் அப்படின்னா தண்ணியை ஊத்தவே கூடாதுங்க. தண்ணியை தெளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கிரீன் waste மக்க ஆரம்பிச்சு அதுல இருந்தும் தண்ணி வரும். அப்ப நீங்களும் தண்ணியை நிறைய ஊத்தி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய ஆம், அந்த compost வந்து bad smell வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதுல மெல்ல மெல்ல புழுக்கள் வரவும் ஆரம்பிக்கும். முக்கியமா நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு அதற்கு கீழே இன்னொரு பவுல் மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் வைங்க. அதற்கு அடுத்ததா நீங்க பண்ண வேண்டியது தண்ணியை வந்து நம்ம தெளிக்கணுங்க. தண்ணியை ஊத்தக்கூடாது. அடுத்த ஒரு காரணம் துர்நாற்றம் வீசுவதற்கு நீங்க kitchen கம்போஸ்ட்ல இருந்து என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்க. நம்ம கம்போஸ்டிங் பண்றோம்னா கம்போஸ்டிங்ல என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம காய்கறி கழிவுகள்லாம் எடுத்துக்கிறோம், வெங்காய தோல் எடுத்துக்கிறோம், பூண்டு தோல் எடுத்துக்கிறோம், பழ தோல்கள் எடுத்துக்கிறோம், வீணாக வீணாக waste அப்படி நம்ம தூக்கி போடுற பழங்கள், காய்கறிகள், அதற்கப்புறம் எக்ஷெல் எடுத்து யூஸ் பண்ணலாம். நீங்க கீரையெல்லாம் யூஸ் பண்றீங்க, அந்த கீரையெல்லாம் ஆயிரீங்க அப்படின்னா அந்த கீரை ஆஞ்ச குச்சிகள் அதெல்லாம் நீங்க கம்போஸ்டிங்ல பயன்படுத்தலாம். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய தோட்டத்துல களைச்செடிகள் இருக்கும், அந்த களைச்செடிகளை நீங்க பயன்படுத்தலாம். இப்ப ஏதாவது ஒரு செடி காப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்க அறுவ அதெல்லாம் நீங்க வந்து கட் பண்ணி விட்டுருவீங்க, அந்த செடிகளையும் நீங்க பயன்படுத்தலாம். எதை வேணாலும் பயன்படுத்தலாங்க. நம்ம பயன்படுத்தும் பொழுது அதை நல்லா பொடி பொடியா கட் பண்ணி பயன்படுத்தணும். அப்பதான் அது சீக்கிரமா மக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பொருட்களை மட்டும்தான் நம்ம கிரீன் வேஸ்ட்ல சேர்த்துக்கணுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆயில் இருக்கிறது, வடிச்ச சாப்பாடு, மிச்சமானது, அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை எல்லாம் நீங்க வந்து கம்போஸ்டிங்ல போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா bad smell வரும். நம்ம ஃப்ரை பண்ணின எதையுமே, சமைச்ச எந்த உணவுகளையுமே நீங்க வந்து கம்போஸ்டிங்ல சேர்க்காதீங்க. அதே மாதிரி ஆடு, கோழி அதனுடைய எலும்பெல்லாம் இருக்கும்லவா, அதையும் நம்ம kitchen வேஸ்ட்ல சேர்க்க வேண்டாம். ஒரு சிலர் பால்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா பாலெல்லாம் வந்து அப்படியே சேர்த்துருவாங்க. இது மூலமாகவும் நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய கம்போஸ்டிங் வந்து bad smell வர்றதுக்கு ஆரம்பிக்குங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். நீங்க சாதாரண நம்ம வீட்டு கழிவுகள், அதாவது பழத்தோல்கள், காய்கறி waste, பூண்டு தோல், வாழைப்பழத்தோல், ஆனியன் waste, இந்த மாதிரி இந்த வேஸ்ட்டுகளை நம்ம kitchen காய்கறி வேஸ்ட்டுகளை மட்டும் பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், இந்த கம்போஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் சீக்கிரமா நடக்குங்க. நம்ம வந்து கம்போஸ்டிங்ல நான்வெஜ், பால் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடணும், பால் சேர்க்கக்கூடாது, சமைத்த உணவுகள் இதை எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பா சேர்க்கக்கூடாதுங்க.
சப்போஸ் இப்போ நீங்க கம்போஸ்டிங் பாதி பண்ணி வச்சிட்டீங்க, பண்ணுனதுக்கு அப்புறம் உங்க கம்போஸ்டிங்ல bad smell வந்தா அந்த கம்போஸ்டிங்கை என்ன பண்றது? அதை நீங்க தூக்கி எறியணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. அந்த கம்போஸ்டிங்கை உங்க மாடியிலையோ அல்லது உங்க கீழே உங்களுக்கு எங்க இடம் இருக்கோ அங்க நீங்க என்ன பண்ணுங்க, அதை உங்க தொட்டியிலிருந்து கீழே கொட்டி அதை நல்லா வந்து பரப்பி விடுங்க. வெயில்ல ஒரு நாள் காயட்டுங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, ரொம்ப லைட்டா தான் உங்களுடைய கம்போஸ்டிங் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா உங்க தொட்டியை நீங்க எப்பவுமே மூடி வச்சிருப்பீங்க அல்லவா? நம்ம தொட்டி ஒரு நிழலான இடத்துல இருக்கும். கம்போஸ்டிங் பண்ற அந்த பின் பாத்தீங்கன்னா ஒரு நிழலான இடத்துல வச்சிருப்பீங்க. அதை முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மேல இருக்கிற மூடியை எடுத்துட்டு நீங்க வெயில்ல வைங்க. அப்படி இல்லை, அப்படியும் இன்னமும் ரொம்ப bad smell இருக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு தரையில கொட்டி நல்ல சூரிய வெளிச்சத்துல சன்லைட்ல நீங்க நல்லா ஒரு அஞ்சாறு மணி நேரம் விட்டுருங்க. அது எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். அதற்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த பின்ல சேர்த்துக்கோங்க. பின்ல சேர்க்கும் பொழுது நம்ம kitchen composting பண்றோம் அப்படின்னா கம்போஸ்டிங்ல நம்ம ரெண்டு வகையான கழிவுகள் இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஒண்ணு வந்து கிரீன் waste, இன்னொன்னு வந்து பிரவுன் waste. பச்சை கழிவுகள், பழுப்பு கழிவுகள் அப்படின்னு பார்த்தோம். இந்த கழிவுகளை எந்த அளவுல சேர்த்துக்கிறோம் அப்படிங்கறதுலயும் இருக்குங்க. இந்த ரெண்டுமே நம்ம சம பங்கு எடுத்துக்கணும். அப்பதான் நம்மளுடைய கம்போஸ்டிங் ப்ராசஸும் சீக்கிரமா நடக்கும். நம்மளுடைய கம்போஸ்டிங்ல எந்த விதமான bad smell வராது, புழுக்கள்லாம் வைக்கவே வைக்காதுங்க. அதாவது பச்சை கழிவுகள் அப்படின்னு சொல்ற நம்ம சமையல் ரூம்ல இருந்து கொண்டுட்டு வர எல்லா வகை கழிவுகளுமே பச்சை கழிவுகள் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய compost வந்து சீக்கிரம் கெட்டு போயிரும், bad smell வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி சரி பச்சை கழிவுகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க என்ன பண்ணிருவீங்க, பிரவுன் waste அதிகமா சேர்த்துட்டீங்க, இலைத்தழைகள். பிரவுன் waste அப்படின்னா நம்ம எதை எதெல்லாம் சொல்லுவோம், மண்ணு, ஆஹ் மாட்டு உரங்கள், உரங்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆட்டு எரு அதெல்லாம் மாதிரி சேர்க்கிற அது எல்லாமே வந்து பிரவுன் வேஸ்ட்ல தான் வரும். வைக்கோல், புல்லு இதெல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், காஞ்ச புல்லெல்லாம் இருக்குல்லவா, அதே மாதிரி நம்ம மாடி தோட்டத்துல நம்ம காப்பு முடிஞ்ச செடிகள் எல்லாம் கட் பண்ணி போட்டிருப்போம், அதெல்லாம் காஞ்சு போயிருக்கும். அப்ப அந்த காஞ்ச பொருட்கள் எல்லாமே கொக்கோபிட், இது எல்லாமே என்னதுல தான் நமக்கு வரும், பிரவுன் வேஸ்ட்ல தான் வரும். அப்ப இந்த பிரவுன் வேஸ்ட்டை நம்ம அதிகமா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கம்போஸ்டிங் ப்ராசஸ் என்ன ஆகும், ஒரு மாசத்துல முடிய வேண்டிய ப்ராசஸ் மூணு மாசம் ஆகும், ரெண்டு மாசம் ஆகும். இதே நம்ம இலை மக்கு உரம் பண்றோம்னா இலை மக்கு உரம்லாம் நம்ம சாதாரணமா அந்த உரம் பண்றதுக்கே மூணு மாசம் ஆகும். அப்ப நம்ம வந்து அதுல இதே மாதிரிதான் நம்ம ப்ராசஸ்ல எதை சேர்த்துக்கிறோம், எந்த அளவு சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. பிரவுன் waste அதிகமாச்சு அப்படின்னா கம்போஸ்டிங் ப்ராசஸ் ஸ்லோவா நடக்குங்க. கிரீன் waste அதிகமாச்சு அப்படின்னா அது கெட்டு போய் bad smell வர ஆரம்பிக்கும், புழுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், கிரீன் வேஸ்ட்டையும் பிரவுன் வேஸ்ட்டையும் சம அளவு நம்ம எடுத்து கம்போஸ்டிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய கம்போஸ்டிங் வந்து சூப்பரா இருக்குங்க. அடுத்து இன்னொன்னு முக்கியமானது, நிறைய பேர் என்ன பண்றாங்க, இப்ப வந்து மாடி தோட்டம் அப்படின்னா தேங்காய் நார்க்கழிவுகள் தான் பயன்படுத்தணும், அப்பதான் அது வந்து மாடியில வெயிட்லெஸ்ஸா இருக்கும்னு சொல்லிட்டு கம்போஸ்டிங்லயும் என்ன பண்றாங்க, தேங்காய் நார் கழிவுகளை சேர்க்கிறாங்க, கொக்கோ பீட்டை சேர்க்கிறாங்க. அப்படி நம்ம சேர்க்கும் பொழுதும் நம்மளுடைய கம்போஸ்டிங்ல இருந்து கண்டிப்பா bad smell வரும். ஏன் அப்படின்னா கம்போ கொக்கோ பீட்டோட தன்மை என்னன்னா தண்ணியை உறிஞ்சி வச்சுக்குங்க. அது வந்து நம்ம செடி வச்சிருக்கோம் அல்லவா, அந்த தொட்டிகள்ல தான் வந்து கொக்கோ பீட்டை பயன்படுத்தணுமே தவிர கம்போஸ்டிங்ல நீங்க பயன்படுத்துங்க, நிறைய பயன்படுத்தாதீங்க, கம்மியான அளவுல பயன்படுத்துங்க. அதிகமா நம்ம கொக்கோபீட் போடும் பொழுது நமக்கு கெட்ட வாடை அதிகமாக ஆரம் வருங்க. அதே மாதிரி புழுக்கள் வைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொக்கோபீட்டை கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, நீங்க எடுக்கிற ரெண்டு கழிவுகள், பச்சை கழிவுகள், பழுப்பு கழிவுகள், இது ரெண்டையுமே சம அளவுல எடுத்து நீங்களும் சூப்பரா kitchen compost பண்ணுங்க. kitchen composting ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு முறை நீங்க இதை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களே இதை கைவிட மாட்டீங்கங்க. என்னன்னா முதல்ல நம்மளை பழக்கப்படுத்திக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற kitchen waste எல்லாம் இருக்கும். அந்த waste எல்லாம் நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் எடுத்து ஒரு சாக்குலையோ ஒரு அட்டைப்பெட்டி நீங்க உங்க வீட்டுக்கு உங்களுடைய kitchen பக்கத்திலேயே நீங்க வச்சுக்கோங்க. குக் பண்ணுனதெல்லாம் டஸ்ட்பின்ல போட்டுருங்க. குக் பண்ணாம நீங்க காய்கறி கழிவுகள் எல்லாம் வருது அல்லவா, அதெல்லாம் ஒரு பையில வந்து அப்படியே நீங்க பரப்பி வச்சிருங்க. உங்களுக்கு பால்கனி இருக்கா, அந்த பால்கனியில போட்டுருங்க. அப்ப அதெல்லாம் அப்படியே காஞ்சிட்டே இருக்கும். அதை நீங்க இந்த மாதிரி ஒரு பின்ல மூணு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா முதல் லேயர் மண்ணு போடுங்க. அதுக்கு அடுத்த லேயர் என்ன பண்றீங்க, அதே அளவு மண் எந்த அளவு போட்டீங்களோ அதே அளவு kitchen வேஸ்ட்டை போடுங்க. அடுத்தது மண்ணு, kitchen waste, இடையில நீங்க என்ன பண்ணணும், தண்ணி தெளிக்கணும். தண்ணீர் தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட மோர், புளித்த மோர் இருந்தா அதுவும் தெளிக்கலாம். அப்ப நம்ம ப்ராசஸ் சீக்கிரமா நடக்கும். இதே மாதிரி செஞ்சு இந்த தொட்டியை மூடி, இந்த பின்னை மூடி நம்ம ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்லயே சூப்பரான இயற்கை உரம் fertilizer, சூப்பரான fertilizer தயாரிக்கலாங்க. நம்ம செடிகளும் செழிப்பா இருக்கும், நமக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்லயே நம்மளே உரம் தயாரித்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்குங்க. இன்னும் இதை பற்றிய ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கேளுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.